ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். உங்க வாழ்க்கையில இன்னும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மாறி மாறி உழைச்சாலும் சரியான மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்காத ராசியா இவங்க இருக்கிறாங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டப்பட்டு தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிக்காட்டாம மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கூட வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகள் எப்படியாவது காக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்க வேற காமெடி பண்றீங்க? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். நாங்க எப்படி சந்தோஷமா நிம்மதியா வாழ முடியுமா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மீனராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு சின்ன இடம் கூட இனி இல்லைங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட நாட்களா இருந்த திருமண தடை நீங்கி கூடிய சீக்கிரமாய் சுப சுபமாக திருமணம் நடக்குமுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டாகுமுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய பொற்காலமா இது மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமா நிச்சயம் நிறைவேற போகுதுங்க. நம்ம இன்னைக்கு மீன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில கிரகநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி இந்த வீடியோ பதிவுல ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோமுங்க. எந்த ராசியா இருந்தாலும் எல்லோருக்கும் பொதுவான விஷயங்களை தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பகிர்ந்துக்க போறோம். இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில பல எதிர்பாராத திருப்பங்களை தரக்கூடியதா இருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் பலிக்கவும் தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிகச்சிறந்த நல்ல நேரமா இருக்குதுங்க. கிரக பயிற்சிகளான சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது ஆகிய ஒன்பது கிரகங்களும் எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும், முக்கியமா நான்கு கிரகங்கள் என்ன செய்ய போகுது, அதற்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தியும் ரொம்ப விரிவா இந்த படி வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோமுங்க. மீனராசிக்காரங்க தற்போது ஒரு விதமான குழப்பமான சூழ்நிலையில இருக்கலாமுங்க. மனக்குழப்பம், பணக்குழப்பம், குடும்பம், உறவுகள், வியாபாரம், அரசியல் என எல்லா விதமான குழப்பங்களும் இனி தீரப்போகுதுங்க. ஏழரை சனியில ஜென்ம சனி நடக்கும்போது அது உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளை தேடித்தரப்போகுதுங்க. கடந்த ஐந்து வருடங்களா பதவி பொறுமை இல்லாம பதவி தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல காலம் பிறக்குதுங்க. திறமை இருந்தும் சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்ப எல்லா இடத்துலையும் அப்ரூவல் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய யோகங்கள் எல்லாம் வரப்போகுதுங்க. பன்னெண்டாவது வீட்டுல புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு சம்பந்தப்பட்ட சூரியனும் மாசி மாசத்துல வந்து சேர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குமுங்க. புதன் வக்கிரமாகி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உலகத்துக்கு வெளிக்காட்ட போறாருங்க. செவ்வாய் பகவான் பதினொன்னுல போய் உட்கார்ந்து லாபத்தை அள்ளி கொடுக்க போறாருங்க. பூமி லாபம், சி ரியல் எஸ்டேட் பிசினஸ், புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது போன்ற யோகங்கள் உங்களுக்கு அமோகமா உண்டாகுமுங்க. அரசாங்கம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் சலுகைகளும் தடையின்றி கிடைக்குமுங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அரசால் கிடைக்கக்கூடிய அங்கீகாரமும் நன்மைகளும் சேருமுங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல நன்மைகள் வரிசையா நடக்க போகுதுங்க. ஆண்களுக்கு பெண்கள் மூலமாகவும் பெண்களுக்கு ஆண்கள் மூலமாகவும் திடீர் பணப்புழக்கங்கள் ஏற்படுமுங்க. மீன ராசிக்காரங்க எப்போதுமே முகத்துல ஒரு சிரிப்போட இருக்கணுமுங்க. மனசுல சோகம் வருத்தம் இருந்தாலும் வெளியில அழுகை வரக்கூடாதுங்க. உங்களை நீங்களே என்னைக்குமே குறைச்சி எடை போட்டுக்காதீங்க. எனக்கு மனசு சரியில்லை அப்படின்னு யாருக்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. அப்படி சொன்னா அதை பயன்படுத்தி உங்களை ஏமாத்திடுவாங்க. ஷேர் மார்க்கெட்ல பணம் இழப்பவர்கள், பதவி இழப்பவர்கள் மீன ராசியில இருப்பாங்க. ஆனா இப்போது அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுதுங்க. பதினொன்னுல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உங்களை யார் யாரெல்லாம் குறைவா நினைத்தார்களோ அவர்கள் முன்னாடியே நீங்க உயர்வா வாழ போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை காத்துக்கிட்டு இருக்கு. கடந்த ஐந்து வருடத்துல இழந்த பதவியை மீண்டும் பிடிக்க போறீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு பெரிய சாதனைகள் புரிய வாய்ப்பு கிடைக்குமுங்க. இது ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நேரமுங்க. உங்களை நீங்களே நல்ல மார்க்கெட்டிங் செஞ்சுக்கோங்க. காவல்துறையில இருக்கிறவங்களுக்கும் நீதித்துறையில இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அற்புதமான நேரமுங்க. ஆனா ஒண்ணு, போட்டோ, வீடியோ, செல்போன் பேசுறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. எக்ஸ்ட்ரா போட்டோஸ் எதுவும் தேவையில்லாம சேமித்து வைக்காதீங்க. ரொம்ப சீக்கிரட்டா பேசும் விஷயங்களை கொஞ்சம் யாராவது பார்த்து நிதானமா பேசுங்க. யாராவது ரெக்கார்ட் செய்யறாங்களா அப்படின்னு சுதாரிப்பா கவனிச்சுக்கோங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. தினமும் சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. சுதர்சன ஹோமம் மற்றும் நரசிம்மர் ஹோமம் இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல பௌர்ணமியிலையோ அல்லது வியாழக்கிழமையிலையோ உங்க வீட்டுல செய்யுங்க. ஹோமம் செய்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சு நீங்களும் அபிஷேகம் செய்து கொள்ளுங்க. இப்படி செய்யறதன் மூலமா எதிரிகள் தொல்லை இல்லாம நிம்மதியா இருக்கலாமுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறுமுங்க. இந்த நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு ஒதுக்கிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்கங்க. மீனராசிக்காரர்களே, தினமும் அதிகாலையில நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க. இது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லதுங்க. மன அழுத்தம் அதிகமா இருந்தா பக்கத்துல இருக்கிற கோவில்ல பதினோரு சுற்று சுத்துங்க. இதனால மனமும் உடலும் சீராகிடுமுங்க. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களோட வாழ்க்கை ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல பன்னெண்டாவது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீன ராசிங்க. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் மீன ராசியை சேர்ந்தவங்களா இருக்காங்கங்க. நம்மளோட மீன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரமுங்க. இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருக்கக்கூடிய நட்பு ராசிகளுங்க. மீன ராசியில பிறந்தவங்க இயல்பிலே ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க.
இவங்களுக்கு கற்பனை வளம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. திறமைசாலியா இருக்கிறவங்க, சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க இது முடியாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி தங்களுடைய விடாமுயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மிக அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்குமுங்க. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்குமுங்க. பழைய கவலைகள் எல்லாம் மெதுவா குறைய போகுதுங்க. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுதுங்க. மனசுல நிம்மதியும் உடல் ஆரோக்கியமும் மேலோங்குமுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவா உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் உங்களுக்குள்ள வருமுங்க. உடல் சோர்வு குறைந்து உங்களுடைய உறக்கம் ரொம்ப சீராக இருக்குமுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வருமுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சமூகத்துல உயருமுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டுகள் குவியுமுங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி கதவை தட்டுமுங்க. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்குமுங்க. ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு உண்டாகுமுங்க. பயம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்குமுங்க. பழைய சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தங்குமுங்க. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா அமைய போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறையுமுங்க. சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய தெளிவு கிடைக்குமுங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்குமுங்க. உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றி பெறுமுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா இந்த காலகட்டத்துல கிடைத்தே திருமுங்க. எதிர்பார்த்த உதவி தேடி வருமுங்க. எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்குமுங்க. இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த பாரம் எல்லாம் இனி காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ போறீங்க. மீனராசிக்காரர்களே, இந்த மாதம் உடல் உபாதைகள் விலகுமுங்க. மனக்கவலை நீங்குமுங்க. வாகனத்துல செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தாயின் உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கோங்க. திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையும் செஞ்சு முடிக்க போறீங்க. எந்த ஒரு வேலையை செய்தாலும் தகுந்த முன்ப முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கோங்க. தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்குமுங்க. பண வரத்து அதிகமா இருக்குமுங்க. பாக்கிகள் எல்லாமே வசூலாகுமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குமுங்க. ஆனா உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்குமுங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்படுமுங்க. உறவினர்கள் வருகை இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போவது ரொம்பவும் நல்லதுங்க. பெண்களுக்கு சில திடீர் செலவுகள் உண்டாகலாமுங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருமுங்க. கலைத்துறையினருக்கு படைப்புகளுக்கு அங்கீகாரம் கிடைக்குமுங்க. மாணவர்களுக்கு மட்டும் படிப்புல மிகவும் கவனமா இருக்கணுமுங்க. நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.